அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் வலம் வருகிறார். அது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் அதிசாரமாக அஷ்டமத்திலிருந்து விலகி அக்டோபர் 8ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு சகாயமானவராகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் திகழ்கிறாருங்க. அவர் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறார். பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படுகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறாருங்க. ஏனென்றால் தனாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்திலிருந்து 9ஆம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நன்மையை அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணம், பொதுவாகவே குரு பகவான் 2, 5, 9 மற்றும் 11 ஆகிய 4 இடங்களில் மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அபரிவிதமான பலம் பெறக்கூடிய அமைப்பில் அமருகிறாருங்க. எனவேதான் இந்த வேலை என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிகவும் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குருவின் சுப பார்வை அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கும் இந்த தருணம் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் மிகவும் அற்புதமான காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கிறது. மிகவும் அதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது குருவினுடைய பார்வை. மிகப்பெரிய அளவில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. ஜென்ம ராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. மேலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை திட்டமிடுவதை காட்டிலும் நுட்பமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தடைதாமதம் சிக்கல் சிரமமின்றி அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக உண்டு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் கைகூடாத திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குருவின் பார்வை அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் கிடைக்கிறது. குரு பகவானின் சுப பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் கிடைப்பதால் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முழுமையாக களைந்து விருச்சிக ராசிக்காரர்கள் அமோகமான வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும் சிறப்பான தருணமாக அமைகிறது. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகுவதோடு மட்டுமல்லாது பல நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனது சொந்த ராசியை வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த வேலை என்பது நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நுட்பமான நுணுக்கமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உறுதிப்படுத்துகிறார். மாமன் மைத்துனர் வழியில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் உறுதியாகவே அமைய போகும். அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் வலுவாக அமரக்கூடிய இந்த தருணம் அதிசாரமாக இருந்தாலும் அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான வளர்ச்சி போன்றவற்றை எளிதில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை இந்த இரண்டிலுமே அமோகமான வளர்ச்சி உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் அனைத்து வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமோகமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான நகர்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமோகமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கும் இனிமையான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் உச்சம் பெறுவதால் விருச்சக ராசிக்கார பெண்மணிகளுக்கு அனைத்திலும் அமோகமான வளர்ச்சி, பிரம்மாண்டமான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான தருணமாக அமைவதோடு பெண்மணிகள் நினைத்த அத்தனையையும் சிறப்பாக திட்டமிட்டு நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய அமோகமான யோக வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும்.